அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நாம் முன்னோர்களின் வடிவமாக வணங்கக்கூடிய காகத்திற்கு உணவு வைக்கும்போது இதை மறந்தும் செய்திடாதீங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தீராத பாவம் ஏற்படுங்க. எப்படி காகத்திற்கு உணவு வைக்கணும்னு தெரியணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பார்த்தீங்கன்னா உணவு அருந்துவதற்கு முன்னாடியே முதல்ல காகத்திற்கு உணவு வைத்த பிறகு சாப்பிடக்கூடிய பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குதுங்க. அதற்கு காரணம் என்னன்னு தெரியணுமா? காகத்திற்கு ஏன் நாம் உணவளிக்க வேணும்னு தெரியணுமா? இந்த வீடியோவை பார்க்கலாங்க. காகம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாக சொல்லப்படுது. யமலோகத்தில் வாசலை காத்திருக்கக்கூடிய யமனின் தூதுவனும் காகம் சொல்லப்படுதுங்க. நாம் சாப்பிடுவதற்கு முன்னாடியே ஒரு கைப்பிடி உணவை காகத்திற்கு வைக்கணும்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. நமது முன்னோர்களுடைய ஆத்மா இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா வசித்த இடத்திற்கு திரும்பி வருமா? அவ்வாறு வரும்போது பார்த்தீங்கன்னா காக்கை ரூபத்திலே வருவதாக சொல்லப்படுது. அதனாலே தாங்க காக்கைக்கு சாதம் வைப்பது மிகவும் முக்கியம்னு சொல்கிறோம். இதை தினமுமே செய்ய முடியலைனாலும் அமாவாசை மற்றும் முக்கிய விசேஷ நாட்களையாவது முன்னோர்களை பெயரை சொல்லி அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து படைக்கணும். அப்போது தாங்க அவர்களுடைய மனமுமே வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசை வழங்குவாங்க. அவர்களுடைய ஆசையால் தாங்க நாம் நிம்மதியாக வாழ முடியும். அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு தாங்க தினசரியுமே காகத்திற்கு உணவளிக்க வேண்டும்னு சொல்லுவாங்க.
தினசரி.
காகத்திற்கு உணவளிப்பதால் வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படாமல் அமைதியாக வாழலாங்க. காகம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக இருப்பதால் காகத்துக்கு உணவளிப்பதன் மூலமாகவே சனீஸ்வரருடைய கெடு பலன்களை இருந்து நாம் விடுபடுவதோடு இறைவனுடைய பரிபூரண கருணையுமே அருளையும் நாம் பெற முடியும். ஏழரை சனி நடக்கும்போது காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியுடைய தாக்கம் சற்றே குறையுங்க. காகத்திற்கு உணவளிக்கும் போது அது நமது வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பூச்சி புழுக்களையுமே இறந்து கிடந்தால் அவற்றை அப்புறப்படுத்துதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நோய் தொற்றுகள் எதுவும் ஏற்படாமல் பாதுகாக்குதுங்க. காகத்திற்கு உணவளிக்கும் போது தாங்க தனது கூட்டத்தையே அழைத்து தாங்க உணவை பகிர்ந்து கொள்ளுது. இதை பார்க்கும்போதே நமக்கும் நம் காகத்தை போல ஒற்றுமையாக வாழ வேண்டும்னு தத்துவத்தை நமக்கு உணர்த்துதுங்க. காகத்துக்கு பார்த்தீங்கன்னா மிக்சர், திராட்சை, இனிப்பு, பிஸ்கெட் தரலாங்க. குடும்பத்தில் நல்ல அந்யோன்யம் இதன் மூலம் பிறக்குங்க.
காகங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதம் வடித்த உடனே முதல் சோறை எடுத்து வைப்பது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது காகம் வந்து கரைஞ்சினா எச்சில் சாதத்தை எடுத்து சென்று வைக்காதீங்க. கையை கழுவிட்டு தாங்க புதிய சாதத்தை காகத்திற்கு வைப்பது சிறப்புங்க. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் தர முடியாதவங்க தினந்தோறும் நீங்கள் காகத்திற்கு உணவு வழங்குவது மிகவும் நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க. தினமுமே காலையில் காகத்திற்கு சாதம் வைத்து வந்தோம்னா வாழ்வில் திடீரென்று நடக்கும் அசம்பாவிதங்கள்னு விபத்துக்கள்னு வீண் பழியில் உங்களை நெருங்கவே செய்யாதாங்க. அதிகாலையில் எழுந்து கரைதல் உணவை உடனே உண்ணாமல் தன் கூட்டத்தினரை அழைத்து தாங்க பகிர்ந்து உண்ணும். பிறர் காணாத வகையில் ஜோடி சேருதல்னு மாலையில் குளித்தல்னு ஏதாவது ஒரு காக்கை இறந்து விட்டால் அனைத்து காகங்களுமே பார்த்தீங்கன்னா ஒன்று கூடி கரைதல்னு காக்கை இனத்தின் பொதுவான குணங்கள் இருக்குதுங்க. இவற்றில் ஒரு காக்கை இறந்துச்சுன்னா அனைத்து காகங்களுமே கூடி நின்று கரைதல் என்பது அஞ்சலி செலுத்துவதற்கு சமமாக பார்க்கப்படுதுங்க. உங்களில் உள்ளூரில் ஏற்படுவதோ உண்மையிலே பித்ருக்கள் ஆசியா என்பது அதிசயந்தாங்க. தினமுமே காலையில் காகத்திற்கு சாதம் வைத்து வந்தீங்கன்னா வாழ்வில் திடீரென்று நடக்கும் அசம்பாவிதங்கள்னு விபத்துக்கள் வீண் பழின்னு உங்களை நெருங்கவே செய்யாதுங்க. செய்வினை கோளாறுகள் உங்கள் வீட்டு பக்கமே வராதாங்க. தீராத கடன் தொல்லைகளும் தள்ளி போகும். புத்திர பாக்கியம் மிக முக்கியமான பலன்களையுமே உங்கள் நியாயமான கோரிக்கைகளுமே தங்கு தடையின்றியுமே நிறைவேற்றும் விதத்தில் தாங்க முக்கிய பங்கு வகிக்குது காகத்திற்கு உணவு வைப்பது. உங்கள் முன்னோர் வழிபாட்டுக்கு இது ஒரு சிறந்த முறைங்க. உங்கள் முன்னோர்களுக்கே நீங்கள் உணவிடும் புண்ணியத்தை நீங்கள் பெறலாங்க. அற்புதமான ஜீவராசியாக இருக்கக்கூடிய காக்கை இனம் பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை வேண்டும்னு நினைக்கும் சுமங்கலி பெண்கள் காக்கையை வழிபடுவது நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க. தன் உடன் பிறந்தவர்கள் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் நினைச்சிங்கன்னா தங்களிடம் பாசம் உள்ளவங்களும் திகழ காணும்பிடி பூஜையை செய்வீங்க. இந்த திறந்த வெளியில தரையை தூய்மையாக மெழுகி கோலமிட்டுக்கோங்க. அங்கே வாழை இலையை பரப்பி அதில் வண்ண வண்ண சித்திரணங்களை ஐந்து ஏழு ஒன்பது கணக்கில் கைப்பிடி அளவு எடுத்து வைத்து காக்கையை காக்கா என குரல் கூப்பிட்டு அழைத்திடுங்க. அவர்கள் அழைப்பினை ஏற்று காக்கையுமே பறந்து வருங்க. அங்கு வந்த காக்கைக்கு நாம சாகாக்களையும் அழைக்குமோ. வாழை இலையில அன்னங்களை சுவைக்கும் உணவை சாப்பிட்டு விட்டு காக்கங்க வந்து சென்றதுமே அந்த வாழையில போரி பொட்டுக்கடலை வாழைப்பழம்னு வெற்றிலை பாக்குன்னு வைத்து தேங்காய் உடைத்து வழிபடுவாங்க. இதனால் உடன் பிறந்த சகோதரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒற்றுமை நிலவுங்க. பெண்களின் நம்பிக்கையாக இருக்குதுங்க. இந்த வழிபாட்டில் வயதான ஆண்களும் கலந்து கொள்ளலாங்க.
மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபட்டாலே கலந்து கொள்வதாக பெரியவங்க சொல்லுவாங்க. பித்திருக்களுடைய ஆசை இதன் மூலம் உங்களுக்கு கிடைக்குங்க. காக்கைகள் பார்த்தீங்கன்னா வழிபடுவதால் சனி பகவானின் திருப்திப்படுத்துவதாக முடியுங்க. காகம் வந்து சனி பகவானுடைய வாகனமாக இருக்குது. காக்கைக்கு உணவு அளிப்பது சனிக்கு மகிழ்ச்சியை தருங்க. காக்கையின் பார்த்தீங்கன்னா நுபுரம், பரிமளம், மணிக்காக்கைன்னு அண்டக்காக்கைன்னு சில வகைகள் இருக்குது. காக்கையிடம் உள்ள ம தந்திரமே வேறு எந்த பறவைகளிடம் காண முடியாதுங்க. யம தர்மராஜா காக்கை வடிவம் எடுத்துதாங்க மனிதர்கள் வாழும் இடத்தை சென்று அவர்கள் நிலையை அறிவதாக சொல்லப்படுது. காக்கைக்கு உணவு அளித்தீங்கன்னா யமன் மகிழ்வாருங்க. யமனோ சனியுமே சகோதரர்களாக இருக்கிறாங்க. காக்கைக்கு உணவிடுவதால ஒரே சமயத்துல பார்த்தீங்கன்னா யமனோ சனியுமே திருப்தி அடைய செய்த பலனை நீங்க பெற முடியும். காகம் வீட்டுல முன்னாடி நின்று கரைஞ்சினா நல்ல செய்தி வருங்க, விருந்தினர்கள் வருவார்கள்னு சொல்லப்படுதுங்க. காலையில நாம எழுந்தது முன்னாடியே காக்கைக்கு சாதம் கேட்டுச்சுன்னா நினைத்த காரியங்கள் வெற்றி பெறுங்க. நமக்கு அருகில இல்லைன்னா வீட்டின் வாசலை நோக்கி காகம் கரைந்ததை நீங்க பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் உண்டுங்க. வீடு தேடி காகம் வந்து கரைந்து வந்துச்சுன்னா உடனே உணவிடுங்க. காக்கை வழிபாடு செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா சனி பகவானோ மற்றும் முன்னோர்களுடைய ஆசிர்வாதமோ நமக்கு கிடைக்குங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றமும் ஏற்படும். பண கஷ்டத்திலிருந்து விடுபட நீங்க காக்கைக்கு இந்த முறையில உணவு வைத்து பாருங்க. தினமுமே அதிகாலை விடியும் பொழுது சூரியன் உதித்திருக்க மாட்டாரு. லேசாக கிழக்கு பக்கத்துல இருள் நீங்கி வெளிச்சம் பிறக்குங்க. அந்த சமயந்தாங்க அதிகாலை காலை ஆறு மணிக்கு முன்பாகவே காக்கை உங்க கைகளால ஐந்து கரும்பு உலர் திராட்சையை காக்கை வைக்கணும். காலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அந்த நேரத்துல பறவைகள் வந்து கண் விழித்திருக்கணும், காக்கைகள் பறக்கணும் சொல்லப்படுது. நீங்க வைத்த உடனே காகம் வந்து அந்த கருப்பு திராட்சையை எடுத்து சாப்பிட்டுருச்சுன்னா இது நிச்சயம் ஒரு நாள்ல நடக்காதுங்க. தினமுமே நீங்க காகத்திற்கு கருப்பு திராட்சையை வைத்து நீங்க பழகணும். ஒரு காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா அதற்கு மேலே நீங்க கருப்பு திராட்சையை வைக்க போவதற்கு முன்னாடியே காகம் வந்து உங்களுக்கு காத்திருக்குங்க. அதே நேரம் வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இருக்கும் துன்பங்கள் மறைந்து போகுங்க. ஒரே நாள்ல விமோசனத்தை எதிர்பார்க்க கூடாதுங்க. தினமே இடைவிடாது இந்த பரிகாரத்தை அதிகாலை வேளையில காகத்திற்கு கருப்பு திராட்சை வைத்தாலே உங்களுடைய கெட்ட தலையெழுத்து நிச்சயம் மாறிடுங்க. கருப்பு திராட்சை மேல் சொன்ன முறைப்படி வைத்து வழிபடுங்க. தினமுமே தயிர் சாதம் காகத்திற்கு வைக்க வேண்டும். இந்த தயிர் சாதத்தை எந்த நேரத்துல வேண்டுமானாலும் நீங்க வைக்கலாங்க. உங்களுடைய வீட்டுல சாதம் சமைத்து முடித்த பிறகு நீங்க சாப்பிடுவதற்கு முன்னாடி தாங்க கொஞ்சம் வெள்ளை சாதத்தை தயிர் சேர்த்து கொண்டு போய் காகத்துக்கு வைத்துவிட்டு பிறகு உங்களுடைய உணவை நீங்க சாப்பிடுங்க.
சொன்ன இந்த இரண்டு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பின்பற்றி வந்தாலே உங்களுக்கு சனி பகவானுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்குங்க. வாழ்க்கையில் பெரிய அளவில் பிரச்சனைகள் வருவது குறைந்துடுங்க. காலையில் உலர் திராட்சை வைக்கக்கூடிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா அது பிரச்சனை உள்ளவங்க கையால் தான் செய்ய வேண்டும். உங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை, உங்களுக்கு தொழில் சிறக்கவில்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டுங்க. ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரிங்க. மற்றபடி தயிர் சாதத்தை வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் காகத்திற்கு இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. எளிமையான ஆன்மீக பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.